வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் 15, திருப்பாவை பாசுரம் 15.
எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையே மின் நங்கை மேற்போதரிக்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிந்தும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொல் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பவாய்.
இந்த 15ஆம் நாள் பாசுரத்துல ஆண்டாள் கோதை எதை பத்தி பாடியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நாள் 1ல இருந்து 14 வரைக்குமே மார்கழி மாசத்தோட சிறப்பு வாய்ந்த பலன்களையும், எப்படிலாம் இந்த திருப்பாவை நோன்பு இருந்து அந்த கண்ணபரமாத்மான போய் தரிசிக்கணும், எப்படிலாம் அவரை போற்றி பாடணும், எப்படிப்பட்ட அவதாரம் எல்லாம் அந்த கண்ணன் எடுத்தாரு, அந்த நாராயண நாமத்தை சொன்னா எப்பேற்பட்ட பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்குது, அந்த மார்கழி மாசத்தோட மகிமைகள், நிலவின் ஒளி வெளிச்சத்துல எப்படி போய் நீராடணும், இதை பத்தி எல்லாமே ரொம்ப அழகா பாடினாங்க. இன்னைக்கு இந்த 15ஆம் நாள் பாட்டுலையும் தோழியர்கள் தன்னை எப்படி எழுப்புனாங்க, ஆனா கிட்டத்தட்ட அந்த உறக்கத்திலிருந்து இன்றைக்கு ஆண்டாள் வந்து விழிக்கிறாங்க. எப்படி விழிக்கிறாங்களா அந்த உறக்கத்திலிருந்து ஆண்டாள், கேட்போமா? இவ்வளோ நேரமா நாங்க உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கோமே தோழியே, எலே தோழி, இளம் கிளியை போல் ஆனவளே என் தோழி, எவ்வளோ நேரம் நாங்கெல்லாம் காத்துட்டு இருக்கோம், இன்னுமா நீ உறங்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாவே என்ன பண்றாங்களாம் தோழியர்கள் எல்லாருமே எழுப்புறாங்களா அந்த தூங்கி கொண்டு இருக்கிற ஆண்டாளை. ஆனால் அந்த ஆண்டாள் என்ன பண்றா, கோபத்துடன் எழுந்துக்கிட்டாளாம். எழுந்திருச்சு, சரி சரி வரேன் இருங்க, ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோடு கேக்குறாங்களாம். அதுக்கு அந்த தோழியர்கள்லாம் சொல்றாங்களா, என்னது நாங்க கோபப்படுறோமா, எவ்வளோ நேரம் நாங்க உங்களை எழுப்பிட்டு இருக்கோம், ஆனா நீங்க எந்திரிக்கவே எந்திரிக்காம எவ்வளோ நேரம் இந்த தூக்கம், இந்த திருட்டான தூக்கத்தை வச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு தன் தோழியர்கள் எல்லாருமே கேக்குறாங்களாம். அதுக்கு ஆண்டாள் சொல்றாங்களாம், போதும் போதும் என்னை கடிச்சதெல்லாம், நீங்க உங்ககிட்ட நான் பேசி வெல்ல முடியுமா, உங்களுக்கு தான் வாய்ஜாலம் ரொம்ப அதிகமாச்சே அப்படின்னு கேக்குறாங்களாம். அதுக்கு தோழியர்கள், யாரு நாங்க வாய்ஜாலம் பேசுறவங்களா, நீதான் ரொம்பவே பேசுவியே, உனக்காக எவ்வளோ நேரம் நாங்க எல்லாருமே காத்துட்டு இருக்கோம் தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்களாம்.
ஆண்டாள் சொல்றாங்களா அதுக்கு, என்ன நான் மட்டும் தான் தூங்கிட்டு இருக்கேனா, மத்தவங்க எல்லாருமே எழுந்து வந்துட்டீங்களா எனக்காக அப்படின்னு கேக்குறாங்களா. கண்டிப்பா எல்லாருமே வந்துட்டோம், நீ வேணா வெளியில வா, வெளியில வந்து எங்களை எண்ணி பாரு, எத்தனை பேர் நாங்க இருக்கோம், அதுல யார் இல்லைன்ட்டு நீயே பாரு பெண்ணே அப்படின்னு கேக்குறாங்களாம் தன் தோழியர்கள் எல்லாருமே. அது மட்டும் இல்லாம வலிமை பொருந்திய குவலையா பீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறன் கொண்டவனுமான மாயக்கண்ணனை நம்ப வணங்கி மகிழ வேண்டாமா, சீக்கிரம் உடனே வெளியில வா தோழியே, சீக்கிரம் வெளியில வான்னு எல்லாருமே கூப்பிடுறாங்களாம். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஆண்டாள் ரொம்ப அற்புதமா ரெண்டு தரப்பு பெண்களும் வந்து நகைச்சுவையோட கிண்டல் கலந்து பாடுற மாதிரி ரொம்ப சிறப்பா பாடியிருப்பாங்க இந்த பாட்டை. யாரோட பேரையுமே குறிப்பிடாம, ஆனா ரெண்டு வகையா, அதாவது இப்படி ஒரு பக்கம் அப்படி ஒரு பக்கம், எதிரும் புதிருமா நின்னு எப்படி பெண்கள் வந்து பேசுவாங்களோ அப்படிப்பட்ட ஒரு அழகான பாடலை சர்க்கரை துண்டா இனிக்கும் பாடலா இது. அதாவது அவ்வளோ ஒரு இனிமை வாய்ந்த பாடலா இது. இந்த பாட்டோட தோழியை எழுப்பும் படலமும் முடிந்து விடுகிறது. அதாவது ஆண்டாளை இத்தனை நாள் எழுப்பிட்டு இருந்தாங்க இல்லையா, இன்னைக்கு ஆண்டாள் வந்து கண் விழிச்சு எழுந்துட்டாங்களாம். சரி சரி நான் வரேன் வரேன், போய் அந்த கண்ணனை தரிசிக்கணும்ல, சீக்கிரமான்னு கூப்பிட்டாங்க பாருங்க. இன்னைக்கு தான் அந்த உறக்கத்துல இருந்து எழுந்துட்டாங்களாம். சரி ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு JK கிரியேட்டிவிட்டியில நாள் 16ஓட பாடலும் விளக்கத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் நாள் 1ல இருந்து 15க்குரிய பாடலும் விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு எந்த பாட்டும் விளக்கமும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு இது கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும் நெக்ஸ்ட் ஸ்டெப் போறதுக்கு. ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.